கோபம் கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு நமக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குது? இப்போ நிறைய பேர் வந்து கோபம் நிறையா வருது, எனக்கு வந்து நிறைய கோபம் வர்றதுனால நான் போய் யோகா கிளாஸில் ஜாயின் பண்ணியிருக்கேன், அப்புறம் வந்து மெடிடேஷன் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் நிறைய பேர் இன்றைக்கி ஜாயின் பண்ணுறாங்க. சரி, அதனால் நமக்கு உண்மையிலேயே வந்து ஏதாவது நன்மைகள் இருக்கா அப்படின்னா நன்மைகள் இருக்குது. அந்த நன்மைகள் வந்து நிரந்தரமாக இருக்குமா அப்படின்னா, நிரந்தரமாக அப்படின்னா நிரந்தரமாக எப்போவுமே வந்து ஒரு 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 ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா அதன் மூலியமாக நமக்கு நிரந்தரமாக வருமா அப்படின்னா அது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் அது நிரந்தரமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அந்த கோபம் திரும்ப வந்து அதிகப்படியாக தூண்டுவதற்கு உண்டான வாய்ப்புகள் எப்போவுமே அதிகமாக தான் இருக்குது. சரி, அப்போ கோபத்தை விடுறதுக்கு எனக்கு வழியே இல்லையா அப்படின்னா ரெண்டு வழி இருக்குது. கோபத்தை நம்ம எப்போவுமே விடுறதுக்கு நம்ம வந்து முழுவதுமாக அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கோபம் வரவே வராது. அப்போ அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியெல்லாம் நமக்கு வந்து சூழ்நிலை அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் ஒன்று உங்களுக்கு பிடிக்காத சில செயல்கள் செஞ்சுருக்கலாம், இல்லை உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்களை செய்வதனால் நமக்கு கோபம் வரும். நிறைய இந்த மாதிரி தான் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் எது நடக்குதோ அதெல்லாம் நம்ம பார்க்குறப்ப பார்க்குறப்ப நமக்கு வந்து கோபங்கள் வரும். சரி, இப்போது ஒரு விஷயத்தை பண்ணுறவங்க யார் அப்படின்னா உங்களுக்கு எதிரில் இருக்கிற ஒரு நபர். அப்போது இங்கே வந்து ரெண்டு மார்க்கம் ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டு மார்க்கத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்தி மார்க்கத்தை கடைபிடிக்கணும், அப்படி இல்லைன்னா ஞான மார்க்கத்தை கடைபிடிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம இங்கே கடைபிடிச்சோம் அப்படின்னா இதில் நிரந்தரமான ஒரு தீர்வுகள் கண்டுபிடிக்க முடியும். பக்தி மார்க்கத்தை கண்டுபிடிக்கிறப்ப என்ன சொல்லுது அப்படின்னா, நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து சாத் சாத் அந்த சிவஸ்வரூபமாகவே நம்ம பார்த்துட்டோம். இல்லை அம்பாள் பெண்ணாக இருந்தாங்கன்னா ஒரு அம்பாள் ஸ்வரூபமாகவே நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை பாவனை பண்ணி பாவனை பண்ணி பார்க்க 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 ஓகே, நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதும் இறைவனுடைய ஒரு சுரூபம் தான் அப்படின்னு நம்ம வந்து பக்தி மார்க்கத்தில் நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா இந்த மூலமாக நம்ம பார்க்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம சாமி மேலே கோவப்பட மாட்டோம். இப்போ கடவுள் மேலே நம்ம கோவப்படுவோமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா கடவுள் வந்து நமக்கு முழுவதுமாக நன்மை பண்ணுறவர் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும், கோவப்பட மாட்டோம். இது ஒரு வழி. நீங்கள் எப்போவுமே அவங்கள வந்து சிவஸ்வரூபமாகவும் இல்லை அம்பாளோட சுரூபமாகவே பார்த்துட்டிங்கன்னா கோவம் வராது. ரெண்டாவது ஞான மார்க்கம். ஞான மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா அத்வைதம்ன்ற ஒரு கான்செப்ட் தான் எப்போவுமே. ரெண்டாவதாக ஒரு பொருள் எப்போவுமே இல்லை. அப்போ உங்களுடைய ரூபம் தான் இங்கே ஆப்போசிட்டில் இருக்குது அப்படின்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மொத்தமாகவே இந்த உலகமே பிரம்மமாக தான் இருக்குது அப்படின்றப்ப ரெண்டாவதாக ஒரு விஷயமே இல்லை, பிரம்மம் மட்டும்தான் இங்கே இருக்குது அப்படின்றப்ப உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது பிரம்மமாக தானே இருக்க முடியும். அப்போ எதுக்கு கோபம் வரணும் அப்படின்ற இந்த புரிதல் நமக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நமக்கு கோபம் எப்பவுமே வராதுங்க.